அரங்கில் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை, ஊடகத்துறை, சோசியல் மீடியாவைச் சேர்ந்த அத்துணை என் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குளோப் நெக்சஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கோடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குகிறேன். அதாவது நான்லாம் வந்து சின்ன பிள்ளையில சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டம் வந்து விசில் அடிச்சிருக்கிறேன், மண்ணில் குமிச்சு போட்டு உட்காந்து ஒரு ரசிகனாக இருந்து பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நாட்டுப்புற கலையிலிருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம், உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு, இன்னைக்கு நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுறேன். ஒரு பாடகனா, ஒரு கூத்து கலைஞனா இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். நேரடியாக பாடகனா வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். அடுத்து இசையமைப்பாளரும் வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம், இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டுறேன். கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையும் நான் வேண்டிக்கிறேன், ரசிகர்களை வேண்டிக்கிறேன். சிறப்பான ஒரு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குளோப் நெக்சஸ். இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்திருக்கிற அந்த முயற்சியில நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய திறமைகளோடு பட்டி தொட்டியில், டவுன்ல எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க. உங்களுக்கு இது ஒரு பாதை, சரியான பாதை. இந்த திரையில வந்து நம்ம முகமும் தெரியாதா, நம்மளுக்கு அந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்சஸ் நிறுவனம். இதுல வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சு வாங்க. இதுல முதல் அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அந்த படத்தோட பேர் என்ன, எங்க படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன, எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம். உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் தேவை. இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்லையும் ஃபோன்லையும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன், நல்லா பாடுவேன், நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரு சரியான பாதையாக நான் நினைக்கிறேன். இந்த பாதையில் நானும் ஒருவனா இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். உங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட சேர்ந்து ஜெயிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துங்க. வாய்ப்பு தந்த குளோப் நெக்சஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குளோப் நெக்சஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
Thank you and congratulation sir. So இந்த தருணத்துல பிரஸ் அண்ட் மீடியா உங்களுக்கான தருணம். Questions are over to press. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா இந்த தருணத்துல.